அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்த அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா சபரிமலை ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கார்த்திகை மாதம் தொடங்கியதுமே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலை ஐயப்பனை தரிசித்த வண்ணம் இருக்காங்க. அந்த வகையில் சபரிமலை ஐயப்பனுக்கு நாம் மாலை அணியும் போது செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டது. கார்த்திகை மாதத்தில் இருந்தே பக்தர்கள் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் தொடங்கி இருப்பாங்க. விரதம் இருக்கும் பக்தர்கள் ஆண்டுதோறுமே சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருகிறது. மனித சஞ்சாரமற்ற அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்த சபரிமலையில் ஐயப்பனை ஒருமுறை காண வேண்டும் என்ற எண்ணத்திலேயே லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து சபரிமலை நோக்கி பயணம் செல்றாங்க. வெயில், மழை, குளிர் எதையுமே பொருட்படுத்தாமல் பல நாட்கள் நடைப்பயணம் செய்தும் தரிசனம் செய்வது ஐயப்ப பக்தர்களின் முக்கிய ஆன்மீக சாதனையாக பார்க்கப்படுது. ஆனால் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் ஆன்மீக பாதை ஒரு சாதாரண பயணம் அல்ல. ஒழுக்கத்தையும் சிந்தனையும் மன அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும் ஒரு தவம் என்றே சொல்லலாம். அந்த விரதத்தின் முதல் படிதான் மாலை அணிதல். அதற்கு பிறகு மாலை கழற்றும் தினம் வரை பக்தர்கள் பல விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். குருநாதர் கூறியபடி இந்த விதிமுறைகளை நாம் சரியாக கடைபிடித்தால் சபரிமலை பயணம் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நமக்கு மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மாலை அணிவதற்கு முதல் நாள் அந்த மாலையை நம்ம பாலில் ஊற விட்டு அடுத்த நாள் அணிய வேண்டும். உடைகளையும் தண்ணீரில் நனைத்து உலர்த்திய பிறகே அணிய வேண்டும். எக்காரணம் கொண்டும் புத்தாடைகளை அணியக்கூடாது. கார்த்திகை முதல் தேதியிலேயே மாலை அணிய முடியாதவர்கள் அடுத்த மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் புதன் சனிக்கிழமைகளில் மாலை அணிந்து கொள்ளலாம். மாலையை தயார் செய்த பின் கோவில் அர்ச்சகரிடம் கொடுத்து பூஜை செய்த பின்பு 18 ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்ற குருநாதர் இடம் கொடுத்து அவரின் சொல் பேச்சு கேட்டு நடந்து மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். அவரே குருசாமியாக உங்களை வழிநடத்தி செல்வார். மாலை அணிந்த பின்பு காலையும் மாலையும் நிச்சயம் குளித்து விட வேண்டும். பக்தர்கள் நீலம், கருப்பு, பச்சை வண்ண ஆடைகளை அணியலாம். கண்டிப்பாக துண்டு அணிவது அவசியம். ஐயப்பனே உங்களுடைய எண்ணம் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். அனைத்திலுமே ஐயப்பனை குடிகொண்டிருக்க வேண்டும். முடி வெட்டுவது கூடாது. எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சோப்பு உபயோகிக்கப்படுத்துவது கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
வீண் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது, அரட்டை, கெட்ட சிந்தனை மனதில் ஏற்றக்கூடாது. வெற்றிலை பாக்கு பழக்கம், பகலில் தூங்குவது கூடாது. இரவில் தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய துண்டை விரித்து மட்டுமே உறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நெறிமுறைகளை பயன்படுத்தி நாம் சபரிமலைக்கு பயணம் செல்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்திருக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில். கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. சுவாமி சிலை பிரதான காலத்தில் 9 விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசான சிலையில் இருந்தது எனவும், மரகத கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இரு வேறு கருத்துக்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவாக ஐயப்ப பக்தர்கள் தங்களுடைய ஆதாரணைக்கு தேவையான பொருட்களை ஒரு முடியிலும் தங்களுடைய வேண்டுதலை ஒரு முடியிலும் வைத்து இரு முடியாக தலையில சுமந்து செல்றாங்க. சபரிமலை செல்வதற்கு துளசி மற்றும் ருத்ராட்ச மாலை அணிவாங்க. இது ஒரு ஆன்மீகம் மட்டுமல்லாமல் மருத்துவத்தை கொண்டிருக்கு. சபரிமலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நெய் தேங்காயில் அடைக்கப்பட்டு அதன் கண் உடைத்து பல நாட்கள் சுமந்து சென்று நவபாசான சிலையில் அபிஷேகம் செய்து எடுத்து வரப்பட்டு பத்தியத்துடன் உட்கொள்ளப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் இறுதியாக செய்யும் தரிசனம் மகர ஜோதி தரிசனம். ஆனம்பலம் மேட்டில் ஏற்றப்படும் மகர ஜோதி விளக்க தரிசிப்பவர்களுக்கு ஜோதி வடிவில் வந்து ஐயப்பன் சுவாமியை தரிசித்து ஆசி பெறுவதாக ஐதீகம். பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவை கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டிருக்காரு. அதன் விளைவாக தான் ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்ததாக கூறப்படுது. குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கடியில் விட்டு விட்டு சென்று விட்டிருக்காங்க அரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கு விட்டு சென்றிருக்காங்க. வேட்டைக்கு வந்த பந்தளன் மன்னன் குழந்தையின் அழுக்குரல் கேட்டு எங்கு குழந்தை அழுகிறது என பதப்பதத்தை தேடி மரத்தடியில ஜொலிக்கும் குழந்தை ஐயப்பனை கண்டாங்க. என் குழந்தை எல்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார். இருவருமே இறைவனுக்கு நன்றி செலுத்திருக்காங்க. குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போனார்கள். ஜோதி வடிவில் குழந்தையை கண்டதுமே ஜோதிடர் அந்த குழந்தையை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என அழைத்திருக்காங்க. கழுத்தின் மணியுடன் பிறந்ததால குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டிருக்காங்க. அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்திருக்காங்க. இந்த நிலையில மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்ததாகவும் சொல்லப்படுது. இதனால எங்குமே நல்ல மனதை கெடுக்கும் சில புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே நீங்கள் தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள். இதனால அடுத்த மன்னனாக அவனே வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரு எப்படி அரசாள்வது என்று அரசியின் மனதில் நஞ்ச கலந்திருக்காங்க.
தீய போதனையினால் அரசியுமே மனம் மாறினாள். தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்திருக்காங்க. அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன்னுடைய வயிற்று வலி தீரும் என கூற வைத்திருக்காங்க. ஐயப்பன் அறிய மாட்டான் உண்மையை தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தார். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிஷி. அவருடைய அவதாரம் பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்திருக்காங்க. இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு அனைவருமே பதறி போனாங்க. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினால் ஐயப்பனும் அவ்வாறு அருள் செஞ்சிருக்காரு. மேலும் தன்னுடைய அவதாரம் பூர்த்தி பெற்றதால தான் சபரிமலையில தவம் இருப்பதாக தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி 18 படிகளில் தவ கோலத்தில் காட்சி தராரு ஐயப்பன். சபரிமலை யாத்திரை முடிந்த பிறகு பொதுவாக நாம் வீடு திரும்பிய பிறகு குருசாமியின் ஆலோசனையின்படி மாலையை கழற்ற வேணும். சில பக்தர்கள் சபரிமலை யாத்திரை முடிந்தவுடன் வீடு திரும்புவதற்கு முன்பு கோவிலில் ஐயப்பனுக்கு மாலையை அர்ப்பணிப்பாங்க. மாலையை கழற்றும் பொழுது ஐயப்பனை மனதில் நினைத்து நன்றி கூறி கழற்ற வேண்டும். பொதுவாக சபரிமலைக்கு மாலை அணிந்து வரும் பக்தர்கள் விரத முறைகளை பின்பற்றி நாம் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசனம் செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. உறங்கும்போது தலையணை அல்லது மெத்தை போன்றவற்றை நம்ம பயன்படுத்தக்கூடாது. புதிதாக ஒரு பாய் அல்லது போர்வை வாங்கி அதை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். பகலில் உறங்குவதை நாம் தவிர்க்க வேண்டும். மது மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் விரத காலத்தில் அவற்றை முற்றிலுமே தவிர்ப்பது நல்லது. இது ஆன்மீக வளர்ச்சிக்கு தடை ஏற்படுத்தும். மாலை கழற்றும் போது நம்ம முறைகளை பல விதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சபரிமலை யாத்திரை முடிந்த பிறகு திரும்பிய பின்னர் குருசாமியுடன் ஆலோசித்து மாலையை கழற்ற வேண்டும். பிறகு மாலையை கழற்றும் முன் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று மாலையை அர்ப்பணிப்பாங்க. மாலையை கழற்றும் போது ஐயப்பனை மனதில் நினைத்து நன்றி கூறி நாம் கழற்றுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மலைக்கு செல்லும் முன் குறைந்த அளவு ஒரு நாளாவது மாலை அணிந்து ஐயப்ப சுவாமிக்கு வீட்டிற்கு அழைத்து ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் வழங்குவது சிறந்தது. ஐயப்பனுக்கு அன்னதான பிரபு என்ற பெயரும் உண்டு. குறிப்பாக கன்னிசாமிகளாக இருப்பவர்கள் வீட்டில் அன்னதானம் வழங்குவது மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அமைஞ்சிருக்கிறது தான் சபரிமலை ஐயப்பன் கோவில். கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரத்தில் இருக்குது. பிரதான காலத்தில் 9 விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையில் இருந்தது என்றும் மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இருவேறு கருத்துக்கள் இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு மற்றும் நீல நிற ஆணை உடையே அணிய வேண்டும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.